Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி, இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
Hello friends, முதல்ல இறைவனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு அழகான வாழ்க்கையை கொடுத்ததுக்கு.
ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. லைஃப் சூப்பரா போய்கிட்டு இருக்கு. இதே மாதிரி எல்லாருமே ஹாப்பியா இருக்கணும் லைஃப்ல. ஏன் நூறு ஏன் மூஞ்சிய மூஞ்சிய பார்க்காத, அங்க பார்த்துட்டு ஏதாவது பேசு.
ஏதாச்சும் பேசணுமா? பேசிட்டேன்.
சரி, மொக்கையா தான் போடுவேன் நீ. ஓகே, நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பண்ண போறோம் தெரியுமா? நேத்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். என்னன்னா, ஒரு புதுசா ஐடியா ஒன்று கிடைச்சிருக்கு. ஸோ எங்களுடைய ஃபாலோவர்ஸ்க்கு 200 ரூபா யாரு வீடியோ பார்த்துட்டு அதை கேட்குற கேள்விக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு 200 ரூபா டெய்லியும் 200 ரூபா வந்து ஜிபே பண்ண போறோம் அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். பண்ணியிருந்தோமா?
ஆ ஆ.
ஆட்டேன் ஆட்டேன் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலா
ஐயோ, அந்த ஆக்சுவலாவே விடவே மாட்டாரு, ஒட்டு வியாதி. என்னடா இன்னும் வரலையே நான் பாத்துட்டு இருந்தேன் அந்த கமெண்ட் பண்றதுக்கு.
சரி, விடு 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 கலைஞ்சிச்சு. நான் ஒரு தடவை கலாய்ச்சி, நீ ஒரு கலாய்ச்சிட்ட, முடிஞ்சு. ஓகே, என்னன்னா நேற்று வீடியோ பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுல சொல்லியிருந்தோம், இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலோ, அப்படி இல்லைன்னா இது வேற மாதிரி பண்ணுங்க, இல்லைன்னா இது சரி வராது அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சா சஜஸ்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுல வந்து ஒரு 10 பேர் 20 பேராவது கமெண்ட் பண்ணுங்கன்னு பார்த்தோம், ஏமாந்துக்கிட்டோம். இல்ல பரவாயில்ல, ஒரு 6 பேர் கமெண்ட் பண்ணாங்க, ரொம்ப ஹாப்பி. ஓகே பண்ணுங்க, சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு ஒரு 6 பேர்கிட்ட கமெண்ட் பண்ணிருந்தாங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. ஆனா அதுல வந்து எங்க ஊர்ல இருந்து ஒரு ஆமீன் சர்பிலமீன் அப்படிங்கிற ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஆக்சுவலா அவர் கமெண்ட் பண்ண விஷயம் உண்மைங்க. சரி, தெரியாம வந்துருச்சு. அவர் கமெண்ட் பண்ண விஷயம் உண்மைங்க. என்னன்னா, இப்ப இது வந்து சரி வராது, ஏன்னா உங்களுக்கு வந்து நஷ்டமாயிரும், உங்களுக்கும் பெனிஃபிட்டா இருக்கணும், மற்ற எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், ஸோ இந்த வீடியோ பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடனே நாங்கள் இந்த வீடியோ பண்ண போறது இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு ஓடிடாதீங்க, கண்டிப்பா பண்ண போறோம், முழுசா கேளுங்க. என்னன்னா ஒண்ணும் இல்லைங்க, அவர் சொன்ன உண்மை. ஏன்னா நாங்க ஒரு வீடியோ பண்றோம்னா அது ஒரு 1 லட்சம் வியூஸா இருக்கும். 1 லட்சம் பேர் பார்த்துருந்தாதான் அது ஒரு $5 இல்ல $6 இல்ல $2 ஏறும். ஆனா 1 லட்சம் பேர் பார்க்கணுமா அப்படின்னா அப்படிலாம் அவசியம் இல்லை. 1000 பேர் பார்த்தாலே காசு ஏற ஆரம்பிக்கும் கண்டிப்பா. ஆனா ரொம்ப கம்மியாயிரும், 0.01 0.02 அந்த மாதிரி டாலர் தான் ஏறும். ஒரு டாலர்னா 83 ரூபா சம்திங்க, அவ்வளவுதான் ஏறும். ஸோ நாங்க வந்து டெய்லி 200 ரூபா கொடுத்தா எங்களுக்கு நஷ்டம் தான், கண்டிப்பா நஷ்டம் தான். ஸோ எங்களையும் பாதிக்க கூடாது இல்லையா? ஸோ அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணோன்னே 6 பேர் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா பண்ணுங்க, சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இவ்வளோ ஆர்வமா இருக்காங்க, ஸோ அதனால பண்ணாமல் இருக்க முடியாது இல்லையா என்ன?
கண்டிப்பா.
ஸோ அப்போ அதான் யோசித்தேன். சரி, ஒரு ஐடியா தோணுச்சு. என்னன்னா ஒன்றும் இல்லை, என்னன்னா நாங்கள் வந்து வீடியோ பண்ணுறோம், சொன்ன மாதிரியே பண்ணுறோம். ஆனால் மினிமம் 1000 வியூஸாவது எங்களுக்கு போயிருக்கணும். அதாவது இன்னைக்கு இந்த டைம் 10 மணிக்கு ஒரு 9 மணிக்கு வீடியோஸ் வந்துருந்துச்சுன்னா நாளைக்கு 9 மணிக்குள்ள 1000 வியூஸாவது போயிருந்தா அவங்களுக்கு அந்த 9 மணிக்கு கரெக்டாக யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு பார்த்து 200 ரூபா ஜிபே பண்ணிடுவோம். அப்புறம் டெய்லி பண்ணிடுவோம். இதுக்கு நீங்கள் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும்.
அதாவது டெய்லி பண்ணிடுறோம்னா அவங்களுக்கு மட்டும் இல்ல, அடுத்தடுத்து நம்ம கேள்வி கேட்போம். அப்ப யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு. டெய்லி பண்றதுன்னு சொன்னா ஒரு வாட்டி பண்ணி விட்டு அவங்க டெய்லி எதிர்பார்த்துட்டு இருக்க கூடாது.
டெய்லி அவங்களுக்கு கிடையாது. டெய்லி யார் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணாலும் அவங்களுக்கு 200 200 ஜிபே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு கண்டிஷன், மினிமம் 1000 வியூஸாவது போயிருக்கணும். இன்னைக்கு 9 மணினா நாளைக்கு காலையில் 9 மணிக்குள்ள 1000 வியூஸ் போயிருக்கணும். ஸோ அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் <laughs> கேட்கலாம். நீங்கள் எனக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண முடியும், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் ஆல்ரெடி நிறைய சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் அந்த ஒரு நம்பிக்கையில தான் இதையும் கேட்குறேன், ஒரு ஹெல்ப்பாக கேட்குறோம்.
இது ஒரு ஹெல்ப்பா கேக்குறோம்.
எங்களுடைய வீடியோஸை வந்து ஷேர் பண்ணி விடுங்க குரூப்பில். நீங்கள் ஃபேஸ்புக்கில் இருந்தீங்கன்னா குரூப்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அந்த குரூப்பில் நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணுறது மூலமாக கொஞ்சம் வியூஸ் போகும். ஸோ அப்படி பண்ணீங்கன்னா எங்களுக்கு வந்து கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். அது வந்து 1000 வியூஸ் போய் கண்டிப்பாக போகும், கண்டிப்பாக போகும். ஸோ நாளைக்கு கூட போயிடுச்சுன்னா கண்டிப்பாக 200. அப்படியே ஒரு ரெண்டு நாள் தொடர்ந்து வீடியோ போடுவேன். 2 நாளில் ஒரு வீடியோவாவது 1000 வியூஸ் போயிருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை கண்டினியூ பண்ணிடுவோம். அப்படியே 1000 வியூஸ் எதுவும் போகல, எதுவுமே 1000 வியூஸ் தொடலை அப்படின்னா இதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வேற ஏதாவது நம்ம ஐடியா யோசிப்போம்.
பழைய மாதிரி சும்மா ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுத்து போட ஆரம்பிச்சோம்.
இப்போ வேற மாதிரி ஏதாவது பிளான் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி உங்களுக்கு வேற ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் சொல்லலாம், தைரியமா சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். இல்ல இதே பண்ணுங்கனாலும் வேற ஐடியா உங்களுக்கு தோணாலும் சொல்லலாம், இந்த மாதிரி பண்ணலாமே அப்படின்னு உங்களுடைய சஜஷன். ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க உங்களுக்காகவும் பண்றோம். அதாவது பெனிஃபிட் வந்து உங்களுக்கும் கிடைக்கணும், எனக்கும் கிடைக்கணும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்க, என்ன சூப்பராக இருக்கும்.
கரெக்டா.
ஏன்னா நாங்கள் மட்டுமே சும்மா வீடியோ பண்ணி சம்பாதிக்கிறத விட நீங்களும் சம்பாதிங்க கூட, என்ன பார்த்துக்கிட்டே சம்பாதிங்க, சூப்பராக இருக்கும்.
ம்.
அது ஒரு ஐடியா, என்னோட ஆசை, அவ்வளோதான். இது எப்படி இருக்கு வீடியோ அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க. இதை பத்தி உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்தாலும் கமெண்ட் பண்ணிருங்க. நாளையில இருந்து வீடியோ ஸ்டார்ட் பண்றோம். ஓகேவா? அடுத்த வீடியோல மீட் பண்ணுவோமா? பாய்.